இப்போ ரீசெண்டாக இறந்து போன நம்ம பாரதி ராஜாவோட சன் manoj இவருடைய இறப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த tamil சினிமாவையே ஒரு பக்கம் மீளா துயரத்தில் வந்து ஆழ்த்தி இருக்குது. இதுக்கப்புறம் பல சினிமா பிரபலங்களை வந்துட்டு யங்ஸ்டர்ஸ்லேயே மாரடைப்பு அப்படிங்கிறது காரணமாக, அதுக்கப்புறம் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக ஐம்பது வயசை கூட கடக்க முடியாமல் நிறைய பேர் இறந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய சோகக்கட்டம் அப்படிங்கிறது நம்ம சினிமா பிரபலங்களை அதுக்கப்புறம் மக்களோட மத்தியில் அவனுடைய உடல் நலத்தில் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இது மூலியமாக எல்லாத்துக்கும் அலாரம் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ பாரதி ராஜாவோட அறிமுகமான பதினாறு வயது நிலை இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, கவுண்டமணி இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருந்துப்பாங்க. ஸோ தொடர்ந்து பாரதிராஜாவோட இயக்கத்தில் வெளியான கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் இந்த மாதிரியான படங்களை வந்துட்டு நம்ம கவுண்டமணியும் நடிச்சிருக்காரு. ஸோ மனோஜ் வந்து நம்ம பாரதிராஜாவோட இணைஞ்சு கவுண்டமணி நடித்த சமுத்திரம் அப்படிங்கிற படத்தில் வந்துட்டு ஃபேன்ஸோட மத்தியில் அவ்வளவு எளிதாக மறந்துருக்க மாட்டாங்க இன்ன வரைக்கும். அதாவது ரொம்ப வயசாகிட்டாலும் தன்னோட பையன் இறந்து போன மாதிரி மனோஜ் மறைஞ்ச இந்த செய்தியை கேட்ட நம்ம கவுண்டமணி இவரும் நேர்லேயே வந்து யங்ஸ்டர் மாதிரி நடந்து வந்து அஞ்சலி அப்படிங்கிறத செலுத்தியிருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் செப்டம்பர் பதினோராம் தேதி இயக்குனர் இமயம் நம்ம பாரதி ராஜாவுக்கு வந்து மகனாக பிறந்த மனோஜ் இவர் தான் நம்ம தாஜ்மஹால் இந்த படத்து மூலியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அறிமுகமாகறாரு. இந்த படத்தை வந்து மணிரத்னம் திரைக்கதை, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாரதி ராஜா இயக்கியிருக்காங்க. ஸோ ஏஆர் ரகுமான் இசையில் அந்த படம் வந்து வெளியாச்சு. இந்த உலகத்தில் அந்த படத்தில் இருக்க thirupachi aruvala சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் இந்த பாட்டு எல்லாமே ஃபேன்ஸோட மத்தியில் ரொம்ப வரவேற்பு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு தனி பட்டாரமே இருக்குது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில். ஸோ இதயத்தில் ஏற்பட்ட பாதிப்பு இந்த காரணமாக அவங்க அறுவை சிகிச்சை பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்கு வந்து நல்லா வந்த நம்ம மனோஜ் வந்து திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டதுனால அவர் வீட்டிலேயே உயிரிழந்துட்டார். எண்பத்தி மூணு வயசான நம்ம பாரதிராஜாவை விட ரெண்டு வருஷம் அதிகமான நம்ம நடிகர் கவுண்டமணி tamil சினிமாவில் பெரிய வாய்ப்பு கொடுத்த நம்ம இயக்குனர் இமயத்தோட மகன் சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சோகம் வந்து எல்லா பற்றியுமே மனசை வந்துட்டு புண்படுற மாதிரி இருக்குது. மனோஜ் பாரதிராஜாவோட தாஜ்மஹால் இந்த படத்துக்கு பின்னாடி கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சரத்குமார், முரளி, அபிராமி, கவுண்டமணி, senthil இவங்க எல்லா பேருமே நடித்த சமுத்திரம் அப்படிங்கிற அந்த படத்துலையும் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் கவுண்டமணிக்கும் மனோஜுக்கும் காமெடி சீன் அப்படிங்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க.